சவுக்கு சங்கம் சம்மந்தப்பட்ட அனைத்து ஆவணங்களையும் நாங்கள் இங்கே சமைச்சு ச சமைச்சிருக்கோம் கொடுத்துருக்கோம் சவுக்கு சங்கர் மீது அந்த நாங்கள் நாங்கள் முன்வைத்த குற்றச்சாட்டு வந்து உண்மையை வந்து அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா கடுமையான நடவடிக்கை எடுக்கிறேன்னு எங்ககிட்ட வந்து உத்தரவாதம் கொடுத்துருக்குறாங்க அதன் அடிப்படையில் இன்றைக்கி விசாரணை முடிச்சுட்டு நீங்கள் வந்திருக்கிறேன் தொடர்ச்சியாக யூடியூபர் சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து பெண்களை குறித்தும் காவல்துறை உயர் அதிகாரிகள் குறித்தும் தமிழ்நாடு அரசு குறித்தும் தமிழ்நாட்டுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் குறித்தும் அமைச்சர் பெருமக்கள் குறித்தும் எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் இல்லாமல் தொடர்ச்சியாக தினந்தோறும் அவதூறுகளையும் இழிவாக பேசி அவதூறுகளை வந்து பரப்பின் இதுவே சவுக்கு சங்கர் வந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உயிராக இருக்கும்போது இதே போல் தொடர்ச்சி அவதூறுகளையும் பெண்களை இழிவாகவும் அரசு அதிகாரிகளையும் பேசிகிட்டு இருந்தார்னா இன்னேறும் அவர் உயிராகவே இருந்திருக்க முடியாது ஏன்னா ஒன்று சிறையில் வச்சு ஜெயலலிதா மையார் அவங்கள முடிச்சிருப்பாங்க அப்படி இல்லைன்னா அதாவது எப்படி சொல்கிறது விபத்து போல் அவங்கள முடிச்சிருப்பாங்க முடிச்சிருப்பாங்க அதிமுக கவர்மெண்ட்ல இன்னைக்கு நாலு வருஷமாக எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் இல்லாமல் தொடர்ச்சியாக ஒரு அரசாங்கத்தையும் தமிழ்நாட்டோடைய முதலமைச்சரையும் பெண்களையும் அரசு அதிகாரிகள் குறித்து தொடர்ச்சியா வந்து இன்னைக்கு வந்து இழிவாக ஒருமையில் பேசிட்டு இருக்காரு அப்படின்னா இந்த திமுக அரசாங்கம் அமைதியா இருக்குன்னா ஜனநாயக தான் திமுக கவர்மெண்ட்டு திமுக கட்சி இன்னைக்கு வந்து அவர் எதுவும் பண்ணாம அமைதியா இருக்கிறாங்க அப்படி இல்லைனா இந்நேரம் சவுக்கு சங்கர் வந்து சிறையிலே வச்சு இப்போ குண்டாசில் இருந்துட்டு வெளியே வரப்ப சிறையிலே வச்சு உள்ளேயே வந்து அவரை சாகடிச்சிருப்பாங்க அந்த அளவுக்கு சமூக நீதி காக்குகின்ற இந்த திமுக அரசாங்கம் ஜனநாயக அமைப்புன்றதுனால இன்னைக்கு அவரை வந்து விட்டு வச்சிருக்கிறாங்க ஆனா சவுக்கு சங்கர் வந்து இன்னைக்கு எப்படி ஒரு எலி எலிகுண்டுல வந்து ஒரு கருவாடு தலைக்காக வந்து மாட்டிக்கினா போல இன்னைக்கு எங்க கிட்ட வந்து மாட்டிருக்கிறாரு ஏன்னா தினந்தோறும் அவர் போடுற வீடியோக்கள்ல பாத்தீங்கன்னா என்னை குறித்து தொடர்ச்சியா வந்து தான் பரப்பிட்டு இருக்காரு என்னுடைய இந்த வீரலட்சுமி அகராதியில வந்து ரெண்டு பேருக்கு மன்னிப்பே கிடையாது ஒன்று த நாம் தமிழர் கட்சி சீமானுக்கு ரெண்டாவது சவுக்கு சங்கர் இருக்குது ஏன்னா நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து என்னை ஒருமையில் பேசி இழிவாக பேசினார் அவர் ரெண்டாவது இன்றைக்கி சவுக்கு சங்கர் தொடர்ச்சியாக வந்து என் சம்பந்தமாக எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் இல்லாமல் எனக்கு மக்கள் மத்தியில் இருக்கிற என்னோடய நட்பை இருக்கிற கலவம் ஏற்படுத்துகிற வகையில் மக்கள் மத்தியிலே எனக்கு தவறான வந்து சிம்பத்தை கிரியேட் பண்ணுன்றதுனால இன்றைக்கி வந்து அவர் வந்து எந்த ஒரு அடிப்படை ஆதாரம் இல்லாமல் ஒரு பெண்ணுன்னு என்னை பார்க்காம இழிவாக பேசிட்டு அவதூற பரப்பின் இருக்காரு அதனால் வந்து அது சம்மந்தமாக அவர் பணி புரிகின்ற காலத்தில் ரெண்டாயிரத்தி ஆறில் அவர் என்னென்ன சொத்துக்களை வாங்கி குவிச்சு வச்சிருக்காரோ அது சம்பந்தமான டீட்டெயில கொடுத்து இன்னைக்கு விசாரணைக்கு ஆஜராயிருக்கிறோம் இது மட்டும் இல்லாம பல தரப்பட்ட தொலை என்னோட தொலைபேசி எனக்கு வந்து மக்கள் வந்து தொடர்பு கொண்டு சவுக்கு சங்கர் பேர்ல வந்து இன்னும் ஐநூறு கோடிக்கு மேல வந்து சொத்துக்களை எல்லாம் வாங்கி அங்கங்கே வந்து பதிக்க வச்சிருக்காருன்றாங்க அது சம்மந்தமாகவும் நாங்கள் தகவல் வந்து சேகரிச்சுருக்கோம் நீங்க வந்து சவுக்கு சங்கர் மீது வந்து தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்றீங்க நேற்று சங்கர் என்ன சொல்கிறார் அப்படின்னா என்ன திட்டமிட்டே ஒடுக்குற வேலையை வந்து தமிழ் அரசு இதுன்னு சொல்றாரு திட்டமிட்டு ஒரு அரசாங்கம் வந்து ஒருத்தரை வந்து பேச்சு சுதரணத்தை வந்து விட்டு வச்சிருக்கிறாங்க இப்போ திட்டமிட்டு அரசாங்கம் வந்து அவரை ஒடுக்குது அப்படின்னா வழக்குகளை மட்டும்தான் போட்டு வச்சிருக்காங்க அவர் பேசுறதுக்கு சட்டம் வந்து அதுக்கான எல்லா வகையான சட்டத்துக்குள் உள்ள எல்லாம் பிரிவிலும் அவர் பேசுறாரு அந்த சட்டத்தின் அடிப்படையில் அவங்க மீது வந்து வழக்கு போறாங்க ஏன் அவர் தூக்க மாட்டுறாங்க அவர் ஏன் கைது பண்ணி ஏன் சிறைப்படுத்த போகிறாங்க திமுக அரசாங்கம் திமுக கட்சின்றது ஒரு ஜனநாயக அமைப்பு அது ஒரு ஜனநாயக கட்சி பேச்சு சுதந்திரத்துக்கு அதிகமான வாய்ப்பு கொடுப்பாங்க அதனால அமைதி காக்குறாங்க அடுத்தவங்களை வந்து வாழ விட்டு பேச விட்டு அவங்க வந்து அழகு பாக்குற கட்சி அதனால அமைதி இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டோடைய முதலமைச்சரை பத்தி அவர் இழிவாக பேசுறாரு முன்னாள் முதலமைச்சர் ஐயா கலைஞர் அவர்கள் பத்தி இழிவா பேசுறாரு அவங்க குடும்பத்தாரை பத்தி இழிவா பேசுறாரு அதுக்கு எல்லாமே வீடியோ ரெக்கார்ட் அவருடைய இன்ஸ்டாகிராம்ல இருந்து அவருடைய சமூக வலைதளங்கள் கணக்கிலேயே எல்லாமே இருக்கு அப்படி இருந்தால் அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுக்காம தானே இருக்காங்க இன்னைக்கு வழக்கம் தான் போட்டு வச்சிருக்காங்க இப்போ நான் கொடுத்த புகாரில் கூட பாத்தீங்கன்னா இந்த நடிகர் விஜய் அந்த நாற்பத்தோரு பேர் படுகொலை சம்பந்தப்பட்ட அந்த விஷயத்துல அதில் வந்து வரதராஜன்ற அவர் முன்னாள் ஐஜி அந்த காவல்துறைய முன்னாள் அதிகாரி அவர் மீது மாதிரி நடவடிக்கை எடுத்து கைது பண்ணாங்களே தவிர சவுக்கு சங்கரும் பேசிருக்காரு அவர் கைது பண்ணலையே ஹரிநாடர் போன்றவரெல்லாம் பேசுறாங்க அவங்களாம் கைது பண்ணலையே இப்போ இவ்வளவு குற்றச்சாட்டு அவர் மீது வரும்போதும் ஏன் அவரை வந்து இன்னும் கைது செய்யாம அரசு விட்டு வச்சது என்ன காரணம் நினைக்கிறீங்க அதுதான் விட்டு வச்சிருக்காங்க அதுதான் நான் அரசாங்கத்தையும் கேட்கிறேன் அதாவது தொடர்ச்சியாக வந்து ஒரு மாநில தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அமைச்சர் பெருமக்கள் அதாவது வருண்குமார் ஐபிஎஸ் வந்து அவரை வந்து நான் எங்களுடைய திருவள்ளூர் மாவட்டத்தில் எஸ்பியாக இருந்தார் அவர் அவர் எஸ்பியாக இருக்கிறப்ப வந்து பாதிக்கப்பட்ட பெண்களை உண்மையாக வந்து பல விஷயங்களில் வந்து பாதிக்கப்பட்ட பெண்கள் அவர் எப்படி அணுகுவார் ஏழை எளிய மக்களை எப்படி அணுகுவார் புகார்தாரர் எப்படி அணுகுவார் அவங்களுக்கு எந்த வழியில் அவங்க நடவடிக்கை எடுத்து கொடுத்துருக்காருன்றதை நான் நேரில் பார்த்துருக்குறேன் அவருடைய அவங்க வருண்குமார் ஐபிஎஸ் அதிகாரியை பற்றி அவர் சவுக் சவுங்கர் என்ன தெரியுமா அவரை வந்து என்னெல்லாம் பேசக்கூடாதோ எந்த அளவு எந்த அளவில் வந்து ஒரு அதிகாரிகளை பற்றி விமர்சனம் செய்யக்கூடாதோ அந்த அளவில் பேசுகிறாரு இருந்தாலும் அவரை விட்டு தான் வச்சுருக்குறாங்க ஏன்னா அதிகாரிகளை குருத்தி பேசுனா அவங்க அவருக்கு வந்து எதாவது மக்கள் பார்ப்பாங்க அவருக்கு அதில் எதாவது யாராவது பணம் கொடுப்பாங்கன்னு திட்டமிட்டு தமிழ்நாடு அரசையும் முதலமைச்சர் அவர்களையும் திட்டமிட்டு ஒரு புரளியை கிளப்பணும் அவங்க மீது வந்து ஒரு அவதூறு பரப்பணும்னு அதாவது பிளாக் மணிலேருந்து அதாவது பதுக்கி வச்சுருந்தா கருப்பு இருந்து இவருக்கு பணம் கொடுக்குறாங்க பணம் கொடுத்து இவரை பேச வைக்கிறாங்க அதனால பேசுறாரு ஆனால் அரசாங்கம் தமிழ்நாடு அரசாங்கம் தமிழ்நாடு காவல்துறை உடனடியாக வந்து சவுக்கு சங்கர் போன்ற இந்த சமூக விரோதிகளை கைது செய்து சிறையிலேயே வைக்கணும் சிறையிலேயே வச்சு அவங்களுக்கு தண்டனையை கொடுக்கணும்னு அந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன் ரெண்டாயிரத்தி பத்துக்கு அப்புறம்லேருந்தே தான் பத்திரிகையாளர் இருக்கதான் சவுக் சவுர் சொல்றாரு அப்படி இருக்கும்போது நீங்க மறைந்த ஜெயலலிதா அவர்களை பத்தி நீங்கள் சொல்றீங்க இந்த விஷயத்தை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறது அவங்க இருந்தால் இவங்க சாகடிச்சிருப்பாங்க அந்த அளவுக்கு ஒரு பத்திரிக்கையாளர் ஒரு ஜேர்னலிசம்னால் என்னன்னு அவருக்கு தெரியுமா அதாவது ஒரு பத்திரிக்கை ஒரு ஊடகவியாளர்னா ஒரு பேச்சில் நேர்மை இருக்கணும் வாழற வாழ்க்கையில் ஒழுக்கம் இருக்கணும் அடுத்தவங்கள பற்றி ஒரு விமர்சனம் பண்ண அதுக்கு அடிப்படை ஆதாரம் இருக்கணும் வாழற பேச்சில் வாழற நடத்தியில் எல்லாத்துலயுமே வந்து நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கிறவன் தான் வந்து உண்மையான வந்து ஜேர்னலி ஜேர்னலிஸ்ட் அதை பத்திரிக்கையாளர்னு சொல்லலாம் இவர் பத்திரிக்கையாளர் அப்படின்னா இவர் என்ன உண்மை பேசுகிறாரு யாராவது பணம் கொடுத்தாங்கன்னா அந்த பணத்துக்காக எவ்வளோ பொய்யும் பொருட்டமா பேசுறாரு இன்னைக்கு என்னை பத்தியும் நடிகை விஜயலட்சுமி பத்தியும் நாங்கள் பணத்துக்காக தான் அவங்களுக்கு உதவி செஞ்சேன் நான் எங்களுக்கு அவங்களுக்கு கருத்து வாரி கருத்து வேறுபாடு ஏற்பட்டது காரணம் வந்து அவங்க எனக்கு பணம் கொடுக்கல இன்னைக்கு கூட ஒரு வீடியோ போட்டிருக்காங்க பாருங்க எனக்கு வந்து நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்ட்டு இன்னைக்கு நீதிமன்றத்தில் அவங்களுக்கு தீர்ப்பு வந்திருந்தா கூட இன்னைக்கு அவங்க வந்து பொருளாதாரம் இல்லாம அவங்க வச்சு கஷ்டப்படுறேன் இன்னைக்கு வீடியோ போட்டிருக்காங்க அப்போ எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் நடிகை விஜயலட்சுமி அவர்களுக்கு எனக்கும் என்ன நடந்துச்சுன்னு என்னன்னே தெரியாம இவர் வந்து ஒரு காணொலியில் பதிவு செய்கிறாரு இப்போ வந்து நாற்பத்தோரு தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்ட நடிகர் விஜய் மிதம் விமர்சனங்களை கருத்துக்க விமர்சனங்களை வச்சேன் அது சம்மந்தமாக அவர் எனக்கு என்னை வந்து உரிமையில் பேசி ஒரு க வீடியோ போட்டு வெளியிடுறாரு அப்போ இது எல்லாம் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து யாராவது ஆதர வேறு ஏதாவது ஒரு அமைப்புக்கோ ஒரு அரசியல் இயக்கத்துக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கணுன்றதுக்காக அவங்க கொடுக்குற பணத்தில் இவங்க திமுக கட்சியையும் திமுகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அமைப்புகளை அமைச்சர்களை அதிகாரிகளெல்லாம் இவர் விமர்சனம் பண்ணுறதே ஒரு தொழிலாக அப்போ இதில் என்ன ஜேர்னலிசம் இருக்குது ஜனநாயகத்தை நான்காவது தூண் வந்து துறை அப்ப அந்த பத்திரிகை துறையை வந்து பாதுகாக்கணும் அந்த பேருக்கு கலங்கம் விளையாட கூடாதுன்றாரு நான் என்ன கேக்குறேன்னா நிறைய எல்லாம் யூடியூப்ல வச்சிருக்காங்க நானே நிறைய யூடியூப்ல நானே போயிட்டு பேசி எல்லாம் குடுத்துல வந்துருக்கிறேன் அந்த தம்பிங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கும் வந்து கஷ்டத்துலதான் இருக்கிறாங்க நிறைய சேட்டிலைட் தொலைக்காட்சியில ஒர்க் பண்ற அண்ணனுங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஏதாவது டூ வீலர்ல கிராமப்புறங்கள்ல நடக்கிற அசம்பாவதிகளை பிரச்சனைகளை மக்களுக்கு ஏற்படுற பெண்களுக்கு ஏற்படுற பிரச்சனை எல்லாம் எடுத்து பதிவு செய்றாங்க அவங்களாம் இன்னைக்கும் டூ வீலர்ல மதியம் சாப்பாடுக்கு பணம் இருக்காது போ வண்டிக்கு போடுறதுக்கு பெட்ரோல் இருக்காது அந்த அளவுக்குல வந்து உண்மையா நேர்மையா வேலை செய்யற ஊடக நான் இன்னைக்கு நான் பார்த்து ஊடகத்தை நான் மதிக்கிறேன் நான் ஒரு யூடியூபர் மேல ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறேன் அவர் தவறான அவர் அவர் பத்திரிகையாளரே இல்ல பத்திரிகையாளர் என்ற போர்வில் இருக்கக்கூடிய அவதூறு பரவ கொண்டு ஒரு சமூக விரோதி அந்த நச்சு கிருமியெல்லாம் தமிழ்நாடு காவல்துறையும் தமிழ்நாடு அரசும் அவரை ஒடுக்கணும்னு தான் நான் கேட்கிறேன் வழக்கு மட்டும் போட்டா போதாது அவர் சிறையிலே வச்சு தண்டனையை கொடுத்து தண்டனையை அவர் வந்து அனுபவிக்க சொல்லணும் நம்ம தமிழ்நாடு கலாச்சாரம் பண்பாடு என்னன்னு நம்மளோட உறவினர்களோ இல்ல நண்பர்களோ யாராவது இறந்துட்டாங்கன்னா இறந்தவங்க வீட்டுல போய் தான் நம்ம வந்து இறந்தவங்களுடைய அனுசரிப்போம் துக்கத்தை வந்து அவங்க கிட்ட வந்து பகிர்ந்துப்போம் யார் வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க எல்லாரும் வந்து வீட்டுக்குள்ளேயே வெளியவே வராம வீட்டுக்குள்ள வந்து உறவினர்களா வந்து பார்க்கக்கூடிய ஒரு சடங்கு நம்ம தமிழ் கல்ச்சர்ல நம்ம குடும்பத்துல நடக்கும் அது என்ன கல்ச்சர் அது என்ன சடங்குன்னு சொல்லுங்க துக்க நிகழ்வு கிடையாது சமஞ்ச தான் வந்து உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எல்லாரும் வீடு தேடி வந்து பார்ப்பாங்க சமைஞ்ச பொண்ணு மாதிரி நீங்க வீட்டில் இருந்துட்டு துக்கம் ஏற்பட்ட அதாவது உங்களால ஏற்பட்ட ஒரு படுகொலை உங்களால நிகழ்த்தப்பட்ட ஒரு மரணம் அந்த மரணத்துல இறந்தவங்களுடைய குடும்பத்துல ஆறுதல் சொல்றதுக்கு நீங்க நேரடியாக போயிட்டு ஆறுதல் சொல்றதுக்கு கூட உங்களுக்கு வந்து மனசுல வந்து உங்களுக்கு ஈரம் கிடையாது ஒரு சமைஞ்ச பொண்ணை எப்படி வீட்டில் வந்து சீர்வரிசையோட வந்து உற்றார் உறவினர்களா வந்து பஸ் புடிச்சு எல்லாம் வந்து பார்ப்பாங்களா அது போல நீங்க பஸ்ஸை வச்சு வர வச்சு நீங்க பார்க்குறீங்கன்னா உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு நாங்கள் நடிகர் விஜய் அவர்களை விமர்சனவே செய்யக்கூடாதுன்னு நினைச்சுட்டு இருக்கேன் ஆனால் முடியல ஏன்னா அவரோட செயல்பாடு அது போல இருக்குது அப்ப உங்களால மரணம் ஏற்பட்டுருக்கு உங்களால் உங்களால அங்க படுகொலை நடந்திருக்கு அப்ப உங்களால எல்லா விஷயமும் நடந்துக்கு நீங்க வீட்டுக்கு வர வச்சு நீங்க காலைல விழுந்தா அந்த அவங்களுக்கு அந்த உசுரை நீங்கள் திருப்பி குடுத்துட முடியுமா போன அந்த சின்ன அந்த சின்ன ரெண்டு வயசு குழந்தைடைய உயிர் திரும்ப வருமா கர்ப்பிணி பெண்ணுடைய கருவுல இருந்த அந்த கரு திரும்பி கிடைக்கும் அந்த குடும்பத்துக்கு ஆதரவா பிரைன் பண்ணி அமைச்சிருக்கிறாங்க யாருமே வந்து வந்து குக்கிராமத்துல இருக்கக்கூடியவங்க ஒரு சினிமா திரையிலேயே பார்த்தவங்க ஒரு பிரபலமான நடிகர் இப்ப வந்து நம்ம காலில வந்து விழுந்துட்டாரே அப்படின்றது அது எல்லாருக்குமே அந்த நம்ம ஏழை எளிய மக்களுக்கு நம்மளுக்கு அந்த உணர்வு நம்ம எல்லாருக்கும் எனக்கு கூட இருக்கும் அது நம்ம காலில் வந்து விழுந்துட்டாரு சரி தப்ப வந்து ஒரு திருந்தி வருந்து நம்ம நம்மளுக்கு தோணும் அது போலதான் அந்த மக்கள் வந்து யோசிக்கிறாங்களே தவிர உண்மையாக திருந்தியோ வருந்தியோ நடிக்கிற விஜய் அவர்கள் கிட்ட மன்னிப்பு கேட்டு கேட்டிருக்கவே வாய்ப்பே இருக்காது அப்படி இருந்திருந்தா அவர் என்ன பண்ணியிருக்கணும் அவர் வாகனம் எடுத்துக்கிட்டு நீங்கள் எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாமல் நீங்கள் நீங்கள் பாதுகாப்பே நினைப்போம் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குதுன்னு ஒரு சும்மா அந்த அவங்க தொண்டர்கள் பொறுப்பாளர்கள்லாம் பேசுகிறாங்க உங்களுக்கெல்லாம் எந்த அச்சுறுத்தலாம் யாருக்குமே இருக்காது நீங்கள் நேரடியாக நீங்கள் எப்படி நீங்கள் ஸ்விட் காரில் வந்து திடீர்னு வந்து ஒரு சிலைக்கு மாலை போட்டு போறீங்க அப்போ எந்த ஒரு க்ரௌடும் வரது இல்லையே தமிழ்நாட்டிலேயே அதுவும் சென்னையிலேயே சென்னை பெருநகரத்துலேயே அவர் சுற்றுப்பயணம்லாம் வந்துருக்கிறாரு தனியாக ஒரு காரில் வராரு அதுபோல் நீங்கள் வந்து கரூருக்கு வந்து ஒவ்வொரு வீடாக நீங்கள் வந்து இல்லை இரவு இல்ல இல்லை விடியக்காலேயோ நீங்கள் பார்த்துட்டு வந்துருக்கலாமே நீங்கள் அதை விட்டுட்டு இங்கேருந்து புயல் வர நேரத்தில் நீங்கள் வந்து பஸ்ஸை வச்சு அங்கேருந்து நீங்கள் வர வச்சு சமஞ்ச பொண்ணு வீட்டில் இருக்கிற மாதிரி வந்து நீங்கள் பார்த்து நீங்கள் அனுப்பிங்கன்னா இதெல்லாம் என்ன கல்ச்சர் இதெல்லாம் என்ன பண்பாடு மனிதநேயமே சிறு துளி கூட இல்லை அரசியல் அறிவும் கிடையாது அரசியல் ஞானமும் கிடையாது வர தொண்டர்களே அரசியல் படுத்த தெரியல இவருக்கும் அரசியலும் தெரியல அரசியல் தெரியாத ஒரு கொள்கை கோட்பாடு இல்லாத ஒரு தலைவன் பின்னாடி போனா தொண்டர்களும் எப்படி இருப்பாங்க இந்த கரூருக்கு வந்து போறதா முடிவு மண்டபம் வந்து முன்னாடி புக் ஆகி அப்புறம் அழுத்தத்தின் காரணமா அந்த மண்டபம் கிடைக்கலன்னு சொல்றாங்களே தாவைக்க சார் நாங்க என்ன கேக்குறோம்னா நீங்க ஏன் மீண்டும் மீண்டும் ஏன் கிரௌட ஏன் கூட்டுற பாக்குறீங்க ஒரு மண்டபம் நீங்க பாக்குறீங்க நீங்க வந்து தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் வராரு நடிகர் விஜய் அவர்கள் வராருனாலும் கிரௌடு கூடுவாங்க தானே நாங்க என்ன சொல்றோம் துக்கம் ஏற்பட்டு துக்கம் ஏற்பட்ட அந்த குடும்பத்தாரோட வீட்டுக்கு தானே போய் பார்க்க சொல்றோம் இப்ப எல்லா அமைச்சர்களும் போனாங்க எவ்வளோ எம்எல்ஏ எம்பி இருந்து தமிழ்நாட்டில் கூட பல கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் எல்லாருமே போய் பார்க்குறாங்க இப்போ உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து அந்த உங்களுக்கு அந்த ஏற்றுக்க முடியல நம்மளால் ஒரு மரணம் ஏற்பட்டிருக்கு நம்மளால் ஒரு படுகொலை நடந்திருக்குன்னா அங்கே போகிறதுக்கு உங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது பயம் ஏற்பட்டுருக்கு உங்களுக்கு அங்கே போனால் நம்மளுக்கு எதனா ஆயிடுமா உணர்ச்சி வசப்பட்டு பாதிக்கப்பட்ட மக்கள் நம்மளை எதனா பண்ணிவிடுவாங்கன்னா அப்போ நீங்கள் நீங்கள் தான் தவறு பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு தெரியுது தெரிஞ்சதுனால தான் நீங்கள் அந்தமாதிரி பயப்படுறீங்க இப்போ நீங்கள் சிபிஐ கூட நீங்கள் கேட்டிருக்கீங்க சிபிஐ விசாரணையில் கூட என்ன சொல்லுவாங்கன்றீங்க

நீதிபதிகள் குறித்து நான் விமர்சனம் பண்ண மாட்டேன் எப்பவுமே ஆனா இப்ப உச்ச நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகள் தொடர்ச்சியா வந்து தமிழ்நாட்டில இருந்து எதனா ஒரு வழக்கு வழக்காக போச்சுன்னா அதை புகாதாரருக்கு எதிர்மறையாதான் அவங்க தீர்ப்புகளை கொடுக்குறாங்க அது ஏன் தெரியல அது யார் சொல்லி ஒன்றிய கவர்மெண்ட் சொல்லி அந்த மாதிரி தீர்ப்புகளை வழங்குறாங்களா இல்ல வந்து அவங்க திட்டமிட்டு எதனா செயல்படுறாங்களா தெரியல இப்போ வந்து தமிழ்நாடு போலீஸ் வந்து எந்த இதுல வந்து எந்த ஒரு ஒளிவு மறைவோ இல்லை யாருக்கு சாதகமாக பண்ணாமல் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உண்மையா சட்டம் நிற்க போகுது அப்போ நீங்கள் பயப்படுறீங்க நீங்கள் எதுக்கு வந்து நீங்கள் இப்போ எல்லாமே இப்போ வந்து அங்கே என்ன நடந்துச்சுன்றது எல்லாத்துக்கும் ஃபுட்டேஜ் இருக்கு ஊடகவியாளர் எடுத்த ஃபுட்டேஜே எல்லாமே எல்லாத்துலயுமே இருக்கு இவங்க என்ன தவறு பண்ணாங்கன்னு கண் கூட சின்ன குழந்தை கூட சொல்லுது இவங்க மேலதான் தவறு அப்படின்னு நீங்கள் அப்போ ஏன் கூப்பிட்டு ஏன் காலில் ஏன் விழுறீங்க நீங்கள் தான் தவறு பண்ணலையே யாரோ பண்ண தவறுன்னு சொல்றீங்க அப்போ நீங்க கூப்பிட்டு கால காலையில் விழுறீங்க ஒரு அமைச்சர் பெருமக்கள் ஒரு குழந்தை இறந்து போயிட்டு அங்க உணர்வு பூர்வமா போய் கண்ணீர் சிந்துறதுதான் கேலி கூத்து பண்றீங்க ஒரு அமைச்சர் வந்து ஆன்ஜியோ சர்ஜரி பண்ண ஒரு அமைச்சர் போய் அங்க போய் பேசும்போது அவரையும் வந்து திட்டமிட்டு தான் பண்ணாங்க அப்படின்றீங்கன்னு அப்படின்னு சொல்றீங்கன்னா அப்ப நீங்க பாதிக்கப்பை ஏற்படுத்தணுங்க நீங்க முதல்ல போயிட்டு அந்த பாதிக்கப்பட்ட மக்களை போய் பாத்தீங்களா இல்லையே அப்ப நீங்க அவங்கள விமர்சனம் பண்றதுக்கு உங்களுக்கு தகுதியே கிடையாது